பெரம்பலூர் மாவட்டத்தில் சிப்காட் தொழிற்பூங்காவை தொடங்கி வைத்த போது அரியலூர் மாவட்டத்திலும் அப்படி ஒரு தொழிற்பூங்கா வேண்டும் என்று நான் அந்த மேடையிலேயே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடம் ஒரு வேண்டுகோளை வைத்தேன். இன்றைக்கு ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் டீன் ஷூட் குரூப் என்கிற ஒரு தொழிற்பூங்காவை காலணி தயாரிக்கும் தொழில் திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கிறார் மாண்புமிகு முதல்வர் அவர்கள். நேரடியாக பதினையாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்பது பெரும் மகிழ்ச்சியை தருகிறது. வரலாற்று சிறப்பு வாய்ந்த மாவட்டமாக இது இருந்தாலும் கூட ஒப்பீட்டளவிலே தமிழகத்தில் மிகவும் பின்தங்கிய மாவட்டங்களுள் அரியலூரும் பெரம்பலூரும் என்பதை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நன்கு அறிவார்கள். அரியலூரிலே சிமெண்ட் தொழிற்சாலைகள் ஏராளம் இருந்தாலும் கூட இன்னும் கட்டமைப்பு வசதிகள் வலுப்பெறவில்லை. உங்கள் ஆட்சிக்கு பிறகுதான் இந்த மாவட்டம் முழுமையாக கவனிப்புக்கு வந்திருக்கிறது. பெரிய அளவிலே வளர்ச்சியை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறது. தொழில் வளர்ச்சியிலும் இப்போது நீங்கள் அடிக்கல் நாட்டியிருக்கிறீர்கள் என்பது பெருமை அளிக்கிறது. மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற முறையில் அல்ல, இந்த மண்ணின் மைந்தர் என்கிற முறையிலே என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.